எல்லா மனிதர்களும் காணக்கூடியவைகள்.
காணக்கூடியவைகள். இயேசுவின் வருகை எல்லா மனிதர்களுக்கும் காணக்கூடியவைகள்.
இயேசுவின் வருகை எல்லா மனிதர்களுக்கும் காணக்கூடியவைகள்.
இயேசுவின் வருகை எல்லா ஜாதியினருக்கும், எல்லா படித்தவர்களுக்கும், எல்லா படிக்காதவர்களுக்கும், பிச்சைக்காரர்களுக்கும், பணக்காரருக்கும், விதவைகளுக்கும், ஆதரவற்றவர்களுக்கும் இயேசுவின் வருகை கண்களுக்கு முன்பாக தெரியப்படும்.
இயேசுவின் வருகை எல்லா ஜாதியினருக்கும், எல்லா அறிவார்ந்தவர்களுக்கும், அறிவில் தாழ்ந்தவர்களுக்கும், யாசகம் கேட்பவர்களுக்கும், வசதி வாய்ப்பு வாய்ந்தவர்களுக்கும், விதவைகளுக்கும், ஆதரவற்றவர்களுக்கும் இயேசுவின் வருகை அவருடைய கண்களுக்கு முன்பாக தெரியப்படும்.
ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள் பாக்கியவான்கள், அவரோடு கூட எடுத்துக் கொள்ளப்படுவார்கள்.
ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள் பாக்கியவான்கள், அவரோடு கூட மோட்சத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள்.
இது கடைசி காலம்.
இதுவே மனிதர்களுக்கு கடைசி காலம்.
சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, குமாரர் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள்.
சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, குமாரர் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள்.
அவருடைய கோபம்
அந்த குமாரருடைய கோபம் இன்னும் கொஞ்ச காலத்திலே பற்றி எரிய போகிறது.
இன்னும் கொஞ்ச காலத்திலே பற்றி எரிய போகிறது. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்.
அவரை சார்ந்திருக்கிற யாவரும் பாக்கியவான்கள்.
இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள்.
இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள்.
இயேசுவை தேடுங்கள்.
இயேசுவை தேடுங்கள்.
உலகத்தை விட்டு இயேசுவின் அன்புக்குள் அடைக்கலம் புகுங்கள்.
இந்த உலகத்தை விட்டு இயேசுவின் அன்புக்குள் அடைக்கலம் புகுங்கள்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
இயேசு சீக்கிரமா வரப்போகிறார்.
இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.
இயேசு நமக்காகவே, நம்முடைய மீறுதலுக்காகவே இயேசு காயப்பட்டார்.
இயேசு நமக்காகவே, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காகவே இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்களுக்காகவே இயேசு நொறுக்கப்பட்டார்.
மனிதன் செய்கிற பாவங்களுக்காகவே இயேசு சிலுவையில் நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை
நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனை பாவம் அறியாத இயேசு மீது வந்தது.
அவர் மீது வந்தது. அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம்.
இயேசுவின் தழும்புகளாலே நாம் சகல வியாதியிலிருந்து குணமாகிறோம்.
நாம் வாழ்கிற வாழ்க்கை, நாம் உண்ணுகிற இந்த போஜனம், இது எல்லாம் இயேசுவினால் உண்டானது.
நாம் வாழ்கிற வாழ்க்கை, நாம் உண்ணுகிற ஆகாரம், இது எல்லாம் படைத்த இறைவனால் உண்டானது.
வானமும் பூமியும் சமுத்திரமும் இயேசுவினால் உண்டானது.
வானமும் பூமியும் சமுத்திரமும் இயேசுவினால் படைக்கப்பட்டது.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
மனிதனே, இந்த உலகம் பெரிய அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
என் அருமை மனிதனே, இந்த உலகம் மாபெரும் அழிவை சந்திக்க தயாராயிருக்கிறது.
எப்பக்க பார்த்தாலும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் நாட்டுக்கு நாடு விரோதமும் மக்களுக்கு மக்கள் விரோதமும் ஓரினை சேர்க்கைகளும் தவறான விஷயங்களும்
எந்த பக்கம் பார்த்தாலும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் நாட்டுக்கு நாடு யுத்தங்களும் மக்களுக்கு மக்கள் விரோதமாகவும் ஓரின சேர்க்கைகளும் ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் என்று தவறான காரியங்களும் நாட்களுக்கு நாட்கள் அதிகரித்துக் கொண்டே போய் கொண்டிருக்கிறது.
தவறான விஷயங்களும் நாட்களுக்கு நாட்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய கோபம் மகா உக்கிரமானது.
இந்த தெய்வத்தினுடைய கோபம் மகா உக்கிரமானது.
இயேசு கிறிஸ்து எவ்வளவு பாசமாக உள்ளாரோ அத காட்டிலும் அதிக மடங்கு கோபமுடையவராய் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து எவ்வளவு அன்பாக உள்ளாரோ அதை விட அதிக மடங்கு அவர் எரிச்சல் உள்ள தெய்வமாய் இருக்கிறார்.
அவர் பாவிகளை நேசிக்கிறார்.
அவர் பாவம் செய்கிற பாவிகளை நேசிக்கிறார்.
ஆனால் பாவத்தை வெறுக்கிறார்.
ஆனால் மனிதன் செய்கிற பாவத்தை வெறுக்கிறார்.
இயேசு பாவிகளுக்காகவே இந்த உலகத்துக்கு வந்தார்.
இயேசு பாவிகளுக்காகவே இந்த உலகத்துக்கு வந்தார்.
ஆதலால் நான் பாவம் செய்து விட்டேன்.
ஆதலால் ஐயா, நான் பாவம் செய்து விட்டேன்.
நான் இந்த காரியத்தை செய்து விட்டேன்.
நான் இந்த காரியத்தை செய்து விட்டேன்.
நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன்.
நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறேன்.
நான் குடிப்பழக்கத்தில் ஈடுபட்டு நான் போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருக்கிறேன்.
நான் போதை பழக்கத்தில் அடிமையா இருக்கிறேன். போதை வஸ்துகளுக்கு அடிமையா இருக்கிறேன்.
நான் என் குடும்பத்துக்கு விரோதமாக இருக்கிறேன் என்று நாட்களை தட்டி கழிக்காதே.
என்னுடைய குடும்பத்துக்கு நான் விரோதமாக இருக்கிறேன் அப்படி என்று காரணங்களை சொல்லி நாட்களை தட்டி கழிக்காதீர்கள்.
இயேசுவினிடத்தில் மன்னிப்பு கேட்டு, இயேசு இலவசமாய் கொடுக்கிற பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படு.
ஆண்டவராக இயேசுவிடத்தில் மன்னிப்பு கேட்டு, இயேசு இலவசமாய் கொடுக்கிற பாவ மன்னிப்பை மனதார பெற்றுக் கொண்டு இயேசுவுடைய வருகைக்கு தயாராகுங்கள்.
இயேசு சீக்கிரமா வருகிறார்.
இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.
இயேசு சீக்கிரமா வருகிறார்.
இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.
மனம் திரும்புங்கள்.
பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.